இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை சூஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும்.
இன்றைக்கி கோவக்காய் ஃப்ரை செஞ்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இதை எப்படி செய்யறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Suhi's Kitchen. Kovakkai fry செய்கிறதுக்கு கோவக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தின் ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு கிலோ அளவுக்கு இருக்குது. ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி நீளவாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். கடுகு ஒன்றரை டீஸ்பூன், ஜீரகம் ஒரு டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒன்றரை டீஸ்பூன், வேர்க்கடலை வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி, பச்சை மிளகாய் ரெண்டு, கருவேப்பிலை ஒரு பத்து பன்னெண்டு, இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வேர்க்கடலையை முதல்ல வெறும் வாணலியில் வறுத்து வச்சுக்கணும். மீதியெல்லாம் வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்.
தனியாத்தூள் ஒன்றரை டீஸ்பூன், ஜீரகத்தூள் முக்கால் டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் இதெல்லாமும் எடுத்துட்டுருக்கேன்.
ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுறேன். வேர்க்கடலை நல்லா மொறுமொறுன்னு ஆற வரைக்கும் வறுக்கணும். வேர்க்கடலையை இந்த மாதிரி மொறுமொறுன்னு ஆற வரைக்கும் வறுத்து வச்சுருக்கேன். முதல்ல அடிகனமான வாணலியில் எட்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்க்குறேன். தேவைப்பட்டால் கடைசியில் நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் விட கொஞ்சம் குறைச்சி வச்சுருக்கேன். முதல்ல கடுகு சேர்க்குறேன். இதோட கடுகு வெடிக்கும்போது உளுத்தம்பருப்பு, ஜீரகம் இதெல்லாம் சேர்த்துடுறேன். இதில் பருப்பு பொன்னிறமாக ஆற வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போது பச்சை மிளகாய் இதில் சேர்க்குறேன். இதை லைட்டாக வதக்கிட்டு வெங்காயம் கருவேப்பிலையும் இதோட சேர்த்துடலாம். வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக ஆற வரைக்கும் வறுத்துக்கலாம். லைட்டாக வதக்கினாலே போதும். ஏன்னா கோவக்காயோடு சேர்த்து வதக்கும்போது வெங்காயமும் வதங்கிடும். வெங்காயம் வதங்கிடுத்து இப்போது கோவக்காய் இதோடு சேர்க்குறேன். இதோட உப்பு வந்து ஒரு ஒன்றே கால் டீஸ்பூன் சேர்க்குறேன். மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் சேர்க்குறேன். இதெல்லாம் நல்லா கலந்து விடணும். இப்போது எல்லாம் நல்லா கலந்து விட்டப்புறம் இதை மூடி வச்சிடலாம்.
அப்பப்போ மூடியை எடுத்துட்டு திருப்பி விடணும். அப்போ தான் அடி பிடிக்காது. முக்கால் பதம் வர வரைக்கும் வேக வைக்கணும்.
கோவக்காய் முக்கால் பதத்துக்கு வதங்கி இருக்குது. இப்போது தனியாத்தூள் சேர்க்குறேன்.
சீரகத்தூள் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூளையும் சேர்த்துடலாம். இப்போ மிளகாத்தூள் உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம்.
வறுத்து வச்ச வேர்க்கடலையை இப்போ சேர்த்துடலாம். இனிமேல் மூடி வைக்காமல் ஃப்ரை பண்ணணும். மூடி வச்சோம்னா ஆவி படிஞ்சு காய் வந்து ரொம்ப சாஃப்டாக ஆகிடும்.
ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷமாவது இதை வந்து சிம்மில் வச்சு நல்லா திருப்பி விடணும். அப்போ தான் அதில் இருக்கிற தண்ணி எல்லாம் வற்றி கொஞ்சம் சுருங்கின மாதிரி ஆகும். அந்த ஃப்ரை டேஸ்ட் நம்மளுக்கு கிடைக்கும். டேஸ்ட் பார்த்தப்போ கொஞ்சம் உப்பு குறைச்சலாக இருக்குது. அதனால் ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேன் இதில். கோவக்காய் நல்லா சூப்பராக ஃப்ரை ஆகிடுது. இப்போது கொஞ்சம் கொத்தமல்லி தழையை தூவிடலாம். சுவையான கோவக்காய் ஃப்ரை ரெடி. இப்போது இந்த கோவக்காய் ஃப்ரையை சூடான சாதத்தில் நெய் கலந்து சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை எல்லா சாதத்துக்கும் சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். சப்பாத்திக்கு கூட சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் அனுப்புங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.